வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ஜிடிஎன் காலேஜ் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கமாக ஒரு டிடிசிபி அப்ரூவான சைட்டில் தான் இந்த வீட்டை வந்து வடக்கு பார்த்த திசையில் சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே புது புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு உங்களுக்கு பேங்க்கில் லோன் வேணாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்து வீடு வாங்குறதுக்கு நாங்கள் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் நம்ம என்எஸ் நகர் பஸ் ஸ்டாப்பை தாண்டின உடனே ஜிடிஎன் காலேஜ், ஜிடிஎன் காலேஜ் வாசலில் பஸ் நிற்கும். இறங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு அதிகபட்சம் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். அந்த அளவுக்கு மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமான ஒரு சைட்டு தான் இந்த இந்த வீடு. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி பதினாலு ஸ்கொயர் ஃபீட் இடம். டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கின சைட்டில், அதுவும் முப்பது அடி ரோடு, நம்ம வீட்டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு, நல்லா பெரிய ரோடு. நம்ம வீட்டோட ரோடு டெட் எண்டில் முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால கார் பார்க்கிங்லாம் வெளியே நம்ம கார் பார்க் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு அந்த நம்ம ஃபுல்லாகவே அந்த இடம் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இடம் ஸ்பேசியஸாக இருக்கும். நல்ல ஒரு கார் பார்க்கிங், நல்ல பெரிய கார் பார்க்கிங். வெளியில் காமனாக ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற ஒரு நல்ல பெரிய ஹாலு. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸ்பாட் லைட்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனும் டைனிங்கும் இந்த வீட்டுக்கு சேர்ந்த மாதிரி பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கிச்சனும் டைனிங்குமே சேர்ந்து வந்துடும். கிச்சனும் டைனிங்கில் பார்த்திங்கன்னா செல்ஃபெல்லாம் நிறையா கொடுத்துருப்பாங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீட்டுக்கு ஒரு தனி ஒரு ஒரு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா இந்த வீட்டுக்கு வந்து ஒரு தனியாகவே செப்பரேட்டாகவே உங்களுக்கு வந்து ஒரு பூஜை ரூம் வச்சு கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பூஜை ரூமு, ரெண்டு பெட்ரூமு, ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமாக வந்துடும். பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஆர்கிடெக்ட் பிளானில் எலிவேஷன்லாம் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வந்து நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமே பார்த்திங்கன்னா பெயிண்டிங்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரு அட்டாச் பாத்ரூம், வெஸ்டர்ன் டாய்லெட்டோட நல்லா ஸ்பேசியஸாக பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுவும் ஒரு மாஸ்டர் பெட்ரூமே வந்துடும். அதுவும் வந்து பதினாறுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. அதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. வீடு வந்து நல்லா ராயலாக இருக்கும். டிடிசிபி அப்ரூவான சைட்டு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி முப்பது ரோடு நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். இந்த வீடு வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒரு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நம்ம என்எஸ் நகர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கமாக, ஜிடிஎன் காலேஜ் பழைய கரூர் ரோட்டில் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக ஒரு ஆயிரத்தி நானூற்றி பதினாலு ஸ்கொயர் ஃபீட்டில் நல்லா தரமாக வடக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து சூப்பராக கட்டியிருக்காங்க. வந்து பாருங்கள், விலையை வந்து குறைச்சி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.